மீண்டும் ஜீவாத்மா பரமாத்மா பற்றிய வாத பிரதிவாதங்கள் இங்கே தரப்பட இருக்கிறது. ஒருவன் சொல்கிறான், சங்கர், நீங்கள் சொல்கிறீங்க பரமாத்மா ஜீவாத்மா ஒன்று, அந்த பரமாத்மா தான் உடம்புக்குள்ளே நுழைஞ்சது, ரெண்டும் வேறு வேறு இல்லைன்ற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் ஜீவாத்மாக்கள் இந்த உலகத்தில் பல வகையில் இருக்குது. மாடுங்கிறதுல ஒன்று ஜீவாத்மா மாடு மாதிரி இருக்குது, மனுஷனில் மனுஷனாக இருக்குது, மனுஷன்லேயே நல்லவன் கெட்டவன், ஏழை பணக்காரன், அறிவாளி அறிவற்றவன், ஞானி அஜ்ஞானி என்று பலவிதமாக இருக்கிறதே. பரமாத்மா இவங்கெல்லாம் சேர்ந்த ஒரு பெரிய கூட்டமாக அவர்லேருந்து பிஞ்சு பிஞ்சு வந்ததா? இதெல்லாம் சேர்ந்து பரமாத்மா ஆச்சுன்னா பரமாத்மாவும் பெரிய அவியலாக இருப்பார் அப்படின்னு கேட்குறாரு. அப்படி அல்ல, பரமாத்மா ஒன்று தான், அது சைதன்ய ரூபமானது. நீ ஒவ்வொரு உடலிலும் பலவிதமாக பார்க்கின்ற அறிவு பொருள் இருக்கு இல்லையா, அது வந்து மனம். அந்த மனதில் இந்த ஆத்மா இருந்து சிதாபாசனாக இருக்கும் பொழுது அந்த சிதாபாசனில் தான் வேறுபாடுகளை நீ பார்க்கிற. அது சித் ஆபாசம், அது ஒரு பிரதிபலிப்பு. ஆனால் சித்து ஒன்று தானப்பா. நீ பலவாக நீ சொல்வது உண்மைதான். பசு, நாய், ஓணான், மனிதன், தேவன் இப்படின்னு பல ஜீவர்களில் ஜீவாத்மா பலவிதமாக இருப்பது போல் தெரிவதற்கு காரணம் ஜீவாத்மாவுக்கு வேற்றுமை இல்லை. ஜீவாத்மா பிரதிபலிக்கின்ற மனம் இருக்கிறதே, அதில் இருக்கிற மாற்றங்கள் தான் உனக்கு கண்ணுக்கு தெரியும், சித்து உனக்கு கண்ணுக்கு தெரியாது. அந்த மாற்றங்கள் தான் நீ சொல்லுகின்ற பலவாகிய தன்மை. ஆனால் சித்து என்பது ஒன்று தான் என்று தெரிந்து கொள். இன்னொருத்தனுக்கு ஒரு சந்தேகம் வருது. சரி, இந்த ஜீவாத்மா உடம்புல நிறைய இருந்தாலும் கூட, எல்லா உடம்புலையும் இருந்தாலும் அது சம்சாரியாக தானே இருக்குது. அப்போது பரமாத்மாவில் சம்சாரி ஆகிடுவார். ஒருவேளை மோட்சத்தில் இந்த ஜீவாத்மா பரமாம்சா அவரை சேர்த்தோம்னா அந்த பரமாத்மாவும் இவனோட சேர்ந்து சம்சாரியில் ஆயிடுவான். இரண்டும் சேர்ந்தா பரமாத்மாவும் சம்சாரி ஆகிடுவானே அப்படின்னு சொல்கிறார். அப்படியா? ஒரு சம்சாரி அசம்சாரியான பரமாத்மாவில் சேர்ந்தால் அவன் சம்சாரி ஆகிடுவாங்கிற. ஏன் நான் மாற்றி சொல்கிறேன், இவன் அவன் கூட சேர்ந்தா அவனை மாதிரி இவனும் அசம்சாரி ஆகலாமில்ல? பரமாத்மாவில் ஜீவாத்மா சுத்தமாக முடியுமில்ல? இது அது செய்ய முடியும்னா அதுவும் இதை செய்ய முடியும் இல்லையா? ஏன்னா பரமாத்மா இதை காட்டிலும் பெருசுன்றது நீயே ஒத்துக்கிற. அதனால் இந்த ஆதம் சரிப்படாது. சரி, நான் சம்சாரி என்பதை நான் நேரடி அனுபவத்தில் அறிகிறேன். எனக்கு கஷ்ட நஷ்டங்களும் துன்பங்களும் மரணத்தை பற்றிய பயமும் மறு உலகத்தை எப்படி வாழப்போகணும், என் மரணம் எப்படி நடக்க போதோ என்றதெல்லாம் எனக்கு ஒரு சம்சாரத்தை தருகிறது. இது எனக்கு நேரடி அனுபவமாக இருக்கிறது. ஆனால் நான் பரமாத்மா நீங்கள் சொல்கிறீங்க, என்னுடைய இதய கோயில் இருக்கிறது பரமாத்மா, அதுதான் நானுன்னு சொல்கிறீங்க. அதுக்கும் என்னுடைய அனுபவத்துக்கும் சம்பந்தம் இல்லையே. நான் ஒரு நாள் கூட பரமாத்மா மாதிரி ஆனந்த சுரூபமாக அளவற்றவனாக இருந்ததே இல்லையே. ஆனால் எப்பொழுதுமே அளவுடையவனாக துக்க சுரூபமாக நான் இருந்து கொண்டிருக்கிறேன். நீ சொல்வது உண்மைன்னா என்னைக்காவது ஒரு நாளாவது நான் பரமாத்மாவை பார்த்துருக்கணும் இல்லை, அப்படி இல்லவே இல்லை அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு சங்கரர் சொல்கிறார், அப்படியா, உன்னுடைய சம்சாரம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்குறார். என்கிட்ட இருக்குது. சம்சாரங்கிறது என்ன? மனக்குறை தான். மன நிறைவுன்னா சம்சாரம் இல்லை, அது ஒரு மோட்சம். ஆனால் அது மோட்சம் இல்லைங்கிறது ஒரு குறையாக இருக்குது. சாஸ்திரம் படிக்க முடியலேன்னு ஒரு குறையாக இருக்குது. பணம் பத்தலையேன்னு குறையாக இருக்குது. நாளைக்கு என்ன பண்ண போகிறேன்னு குறையாக இருக்குது. மனக்குறை தான் என்னுடைய தன்மை அப்படிங்கிறார். அப்படியா, மனக்குறை எங்கே இருக்குதுன்னு கேட்டோம்னா நீ என்ன பதில் சொல்வ? மனக்குறை மனசில் தானே சார் இருக்கும். தண்ணீர் குறை எதுலன்னா குடத்தில் தான் சொல்ல முடியும். குடத்தில் தான் தண்ணி குறைஞ்சிருக்குதுன்னு சொல்லுவாங்க. எங்கே எது இருக்குதோ அங்கே தான் குறைவு நிறைவு பார்க்க முடியும். மனதில் குறைன்னா மனசில் தான் இருக்க முடியும். அப்படியா, சரி, ஐஸ்கிரீம் எப்படி இருக்குன்னு கேட்குறேன். ரொம்ப சுவையாக இருக்குது சார், தித்திப்பாக இருக்குது, நல்லா நாக்குக்கு சுவையாக இருக்குது. அப்படி சொல்லும் பொழுது அந்த சுவை எங்கே இருக்குதுன்னு கேட்டால் ஐஸ்கிரீமில் சொல்லுவியா, நான் சுவையாக இருக்கிறேன்னு சொல்லுவியா? ஐஸ்கிரீம் சுவையாக இருந்தால் சொல்லுவேன் சார், நான் சுவையாக இருந்து சொல்லுவேனா? நான் சுவையாக இருந்தால் நான் ஏன் சார் நான் ஐஸ்கிரீம் சாப்பிட போகிறேன்? ஐஸ்கிரீம் அப்படி துக்கமாக மனம் துக்கமாக இருக்குதுன்னா அது மனதில் தானே இருக்கும், உங்ககிட்டயா இருக்கும்? மனம் துக்கமாக இருக்கிறது என்று தானே சொல்லணும். ஐஸ்கிரீம் இனிப்பாகிறதுன்னு சொல்லணும், நான் இனிப்புன்னு சொல்லணும். மனம் துக்கமாக இருக்குதுன்னு தான் நீ சொல்லணும். நான் துக்கம் ஏன் சொல்கிற? துக்கம் இருக்கும் இடம் எங்கேன்னு சொன்னேன், மனம்னு சொன்னேன், மனக்குறை. அப்போ மனக்குறை எங்கே இருக்குதுன்னு கேட்டால் மனசில். ஐயன் நான் குறையாக இருக்கிறேன்னு சொல்கிற அப்படின்னு அர்த்தம். அப்போது மனதை நீ பார்ப்பதனால், ஐஸ்கிரீமை நீ அனுபவிப்பதனால் மனதையும் நீ அனுபவிக்கிறாய். அந்த மனதில் இருக்க மனக்குறையும் நீ அனுபவிக்கிறாய். இப்போ குறையும் நிறையும் மனசுக்கு தான் தவிர உனக்கு அல்ல. நான் துக்கம் என்று நீ எப்படி சொல்வாய்? மனம் தானே துக்கப்படுகிறது. ஆத்மாவில் இருக்கும் ஆனந்தத்தை பற்றி பேசும்பொழுது அதை ஏன் மனதில் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறாய்? நம்ம சொல்கிறோம் ஆத்மா சச்சிதானந்தம், அளவற்றது ஆனந்தம்னு சொல்கிறோம். அது நீ ஒத்துக்கிறியா? ஒத்துக்கிறேன் சார், ஆனால் அப்படி இல்லையே. அப்படி இல்லையேன்னு சொல்கிறது எது? ஆத்மா சொல்லலை, மனம். ஆத்மாவில் இருக்கிற ஆனந்தம் மனசுலேயும் இருக்கணும்னு ஏன் எதிர்பார்க்குற?
ஆத்மா தான் நீ. அங்கே இருக்கிற ஆனந்தம் மனசில் எதிர்பார்க்கக்கூடாது இல்லையா? மனசில் என்ன கிடைக்குமோ மனசு தான் வச்சுக்க முடியும். அதை இந்த உன்னுடைய ஆனந்தத்தை இன்னொன்றுத்தில் பார்க்காத. எனக்கு ஒரு ஆனந்தம் இருக்கிறது, அதில் நான் இதில் பார்க்க போகிறேன்னா எப்படி முடியும்? இது போல் தான் மனமும் கூட. உன்னுடைய ஆனந்தத்தை மனதில் உண்டாக வேண்டும், மனதில் இருக்க வேண்டும் நீ சொல்லக்கூடாது. மனசில் என்ன இருக்குமோ மனசுலேருந்து தான் அது உண்டாக முடியும். அப்போ மனதில் உண்டாகிற ஆனந்தம் வேறு, அது மனம் உண்டாகிற துக்கமும் ஆனந்தமும் தவிர அது உன்னுடைய ஆனந்தம் அல்ல. நீ உன்னுடைய ஆனந்தத்தை மனம் எப்பொழுதுமே பெற்றிருக்க வேண்டும் என்று நினைக்கிறார், அது முடியாது. மனதின் தன்மை அப்படி இல்லை. மனம் எப்பொழுதுமே ஆனந்தத்தை தேக்கி வைத்துக் கொள்ளக்கூடிய பாத்திரமும் அல்ல. அது உடனடியாக புலன்களிலே பட்டு தன்னுடைய சுபாவத்திலே அது துக்கத்தை அடைந்துவிடும். ஆத்மாவில் இருக்கின்ற ஆனந்தத்தை அதை பற்றி தான் நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். அந்த ஜீவாத்மா எப்பொழுதும் ஆனந்த சொரூபம்னு சொல்வது அந்த ஜீவாத்மாவை தான் பேசிக்கொண்டிருக்கிறோம். அதுதான் நீ. அதை நீ ஏன் உன் மனதில் எதிர்பார்க்கிறாய்? அதே போல் மனத்தில் இருக்கின்ற துன்பத்தை நீ ஏன் உன் மீது பார்க்கிறாய்? இது ரெண்டுமே தவறான கருத்து. மனம் வேறு நீ வேறு என்பதை அறிய தவறிவிட்டாய். நீ அறிந்து கொண்டால் முரண்பாடெல்லாம் போயிடும். நான் ஆத்மா, நான் அளவற்றவன், மாறாதவன், ஆனந்தம் என்று நீ உடனடியாக புரிந்து கொள்வதற்கு மனதில் அதை எதிர்பார்க்காதே. மனம் வந்து உனக்கு அப்பாற்பட்ட, உன்னால் பார்க்கக்கூடிய ஐஸ்கிரீம் போன்ற ஒரு பொருள், உன்னால் அனுபவிக்கப்படுவது என்று தெரிந்து கொள். அப்பொழுது உன்னுடைய பிரத்யட்சமான அனுபவத்திற்கும் சாஸ்திரம் சொல்லுகின்ற உண்மைக்கும் முரண்பாடுன்னு சொல்வல்ல, இருக்காது. சாஸ்திரம் ஆனந்தம் என்று சொல்வது ஆத்மாவுக்கு. நீ எதிர்பார்த்து மனம்தான் ஆனந்தமாக இருக்குதுன்னு சாஸ்திரம் சொல்கிறதா நீ நினச்சிட்டு இருக்கிற. மனம் எப்பவுமே துக்க சுரூபம் தான் அது சொல்லுது. ஆத்மா தான் ஆனந்தம் சொல்லுச்சு. நீ மனதை ஆத்மா நினச்சிக்கிட்டதுனால மனதில் ஏன் ஆனந்தம் இல்லைன்னு கேட்குற. அது காரணம் உன் தப்பு. மனதை ஆத்மான்னு நினச்சது. ஆத்மா நீ, மனம் உன்னால் அனுபவிக்கப்படும் பொருள் என்பதை புரிந்து கொள். அப்படியானால் மனம் வேறு நான் வேறா? அது எப்படி வேறு இடத்தில் இருப்பது என்னிடத்தில் இருப்பதாக பார்ப்பேன்? நான் வேறு, இந்த பானை வேறு. இப்படி இருக்கும்போது நான் எப்படி இதை எனக்குள்ளே இருக்கிற மாதிரி நான் பார்ப்பேன்? ஆனால் மனம் என்னில் இருக்கிறதா தான் தெரியுது எனக்கு. மனம் வேறு ஒரு பொருள்னா எனக்கு வெளியே இருக்கணும். ஆனால் அது என்னிலேயே என் நான் எனக்கு சொல்வதிலேயே அது இருக்குதே. அப்போது அது ஒரே பொருள் தானே, அது வேறு வேறு என்று எப்படி எடுத்துக்கொள்வது? இல்லை இல்லைப்பா, அது வேறிடத்தில் இருப்பது உன்னிடத்தில் இருப்பது போல ஏமாந்து போகிறாய். அது உனக்கு அகலான ஒரு பொருள் தான், உன்னால் பார்க்கப்படும் பொருள். உனக்குள்ளேயே ஒரு பொருளாக நீ பார்க்கிறாய். இருந்தும் அது உனக்கு தெரியாததுனால நீ உன் உன்னையே அதுவாக நினைத்து கொண்டிருக்கிறாய். உன்னால் அது பார்க்கப்படும் பொருள் என்று தெரிந்து கொள். எப்படி எங்கேயோ இருக்கிற அமெரிக்காவில் உன் மகனுக்கு ஒரு கஷ்டம் வந்துடுச்சுன்னு அவன் ஃபோன் பண்ணி சொல்கிறான். அப்போ துக்கம் எங்கே வருது உனக்கு? இங்கே வருது. அங்கே இருக்கிற பொருள் எப்படி இங்கே வந்தது?
எங்கேயோ இருக்கின்ற துக்கம் உன்னிடத்தில் இருப்பது போல் தெரிவது போல, மனதில் எங்கேயோ இருக்கின்ற துக்கம் ஆத்மாவில் இருப்பது போல் தெரிகிறது. இது நீ உன் மீது சுமத்தப்படுவது. இந்த மனமும் ஆத்மாவும் தாதாத்மியமாக ஒன்றுக்குள் ஒன்றாக கலந்திருக்கிறது. இரண்டர கலந்திருக்கும் ஒரு பொருள். அதனால் இரண்டு பொருள் ரெண்டர கலந்திருப்பதனால் ஒன்றில் இருப்பது பலவந்தமாக இன்னொன்று இருப்பது போல தெரிகிறது. மனதில் இருக்கின்ற குறையெல்லாம் ஆத்மாவில் குறையாக தெரிகிறது. ஆனால் ஆத்மா எப்பொழுதும் குறைவில்லாத நிறைவு. எனவே நீ இந்த ஞானத்தை மனதிற்கு சொல்லிக் கொடு. ஏ மனமே, துக்கப்படாதே, நீ ஆனந்தமான ஆத்மாவினுடைய பிரதிபலிப்பு, அதிலிருந்து தோன்றிய ஒரு எண்ணமயமான கூட்டம், அதிலே ஆனந்தம் என்பதை நீ உன்னுடைய சொரூபம் என்று அதை புரிய வைத்து விடு. நீ ஆனந்த சொரூபம் என்பதை மனம் புரிந்து கொண்டு விட்டால் அதன்படி அது மெல்ல பழகும். அதனுடைய சொந்த அனுபவத்தில் மனம் தன்னை துக்கம் என்று கருதி கொண்டிருந்ததுனால அந்த கருத்தை தப்பு என்று புதிய கருத்தை கொடு. மனம் அதுக்கேற்றபடி பழகிக்கொள்ளும். ஓ, நான் ஆனந்தம், நான் ஆனந்தம் என்பதை புரிந்து கொள்ளும். எப்படி ஆனந்தம்? தாதாத்மியமாக நான் ஆத்மாவோடு கலந்திருப்பதனால் நான் வேறு ஆத்மா வேறல்ல, ஆத்மாவினுடைய ஆனந்தமே என்னுடையது. ஆனால் நான் என்னை மறந்து, ஆத்மாவினுடைய சங்கத்தை மறந்து உடலோடும் புலனோடும் உலகோடும் ஒட்டு வைத்ததுனால அங்கிருக்கிறதெல்லாம் என் மீது நான் பார்க்க ஆரம்பித்து விட்டேன். இனிமேல் நான் திரும்பி ஆத்மாவை பார்ப்பேன், ஆத்மா என் மீது முழுவாக பிரகாசிப்பதை காண்பேன் என்று நீ புரிந்து கொண்டால் மனம் நிறைவடையும். இப்போ ஒரு ஒரு தடை வந்து பௌத்த மதத்திலேருந்து ஒரு கேள்வி. சரி, நீ எதுக்கு புத்தியில் தான் அந்த மனசில் தான் துக்கம் இருக்குதுன்னு நீ சொல்கிற, ஆத்மாவில் இல்லைங்கிற. நான் சொல்கிறேன், ஆத்மாவிலே துக்கம் இருக்கலாம்ல, ஏன் ஆத்மாவுக்கு துக்கமே இருக்கக்கூடாதுன்னு ஏதாவது ரூல் இருக்கா? ஆத்மாவில் துக்கம் இருக்கலாம் அப்படின்னு அவன் சொல்கிறான். ஏன் அப்படி யோசனை பண்ணி பாரேன். எப்படி தன் ஒரு துக்கத்தை மனதில் இருப்பதை பார்ப்பதனால மனம் வேறு ஆத்மா வேறு நீ சொல்கிற இல்லையா? நான் சொல்கிறேன், என்னையே நான் பார்த்துக்கிறேன்ல. அப்போது துக்கத்தை என் மீது பார்க்கும் பொழுது அது வேறு இடத்துல நீ ஏன் சொல்கிற? இது மனம், நான் ஆத்மா, இதில் துக்கம் இருந்ததுன்னு நீ சொல்கிற. அதனால் நான் இந்த இதில் துக்கம் இருப்பதனால் இதனை நான் பார்ப்பதனால் இது நான் அல்லன்னு சொல்கிறேன். நான் சொல்கிறேன், இங்கே இருக்கிறது ஆத்மா ஒன்று தான், துக்கமே ஆத்மாவில் தான் இருக்குது. அதை நான் பார்க்குறேன். நான் பார்க்கறதுனால நான் வேறு, என்ன துக்கம் வேறேன்னு எப்படி சொல்ல முடியும்? ஏன்னா என்னிலேயே அது இருக்குது அப்படின்னு அவன் சொல்கிறான். நானே துக்க சுரூபம் அப்படின்னு நினச்சிக்க, வெரி குட், உன்னை காப்பாற்றவே முடியாது.
அதுக்கு என்ன திருஷ்டாந்தம் சொல்ல போகிற பாருங்கள். என் கண்ணை கொண்டு என் உடம்பையே நான் பார்த்து ரசிக்கிறேன். அதே போல் ஆத்மா இன்னொரு பொருளை துக்கத்தை பார்க்கல, தன்னிலே அது பார்க்குது அப்படின்னு நான் சொல்லுகிறேன் என்று சொல்கிறார். சரி, உனக்கு வந்து ரெண்டு விடை சொல்கிறேன். சாதாரண விடை, எப்பொழுதுமே அனுபவிப்பவனும் அனுபவிக்கிற பொருள் ஒன்றாக இருக்காது. தாதாத்மிய சம்பந்தம்னு அவங்க சொன்னார். அது சம்பந்தம் எப்படிப்பட்டதுன்னு சொல்கிறதுனால ரெண்டும் ஒன்றுன்னு சொல்லலை, ரெண்டும் வேறு வேறு, ரெண்டும் வேறு வேறாகத்தான் இருக்கும். எந்தெல்லாம் நீ அனுபவிக்கிறியோ அதெல்லாம் உனக்கு வேறாகத்தான் இருக்கும். நீயும் உன் இட்லியும் போல், நீ இனு அனுபவிச்சுன்னா நீ வேறு, இட்லி வேறு. இட்லி சாப்பிடும்போது அனுபவம் வரும், அதுக்கப்புறம் நீ பழைய நிலைக்கு போயிடுவ. இட்லி தீந்து போன பிறகு மறுபடியும் இன்னொரு இட்லி போனால் மட்டும் அனுபவம் வரும். அப்போ இட்லிங்கிற அனுபவம் தனியாகத்தான் இருக்கிறது. ஸ்பெஷலாக சொல்லணும்னா ஆத்மா நீ நினைக்கிற மாதிரி ரெண்டு பகுதி இருக்கிறதாக, துக்க பகுதி ஆனந்த பகுதின்னு ரெண்டு கிடையாது. அதில் உறுப்புகளோ பகுதிகளோ அதில் இது பாதி அது பாதி என்று சொல்வதோ இல்லை. வேதம் நிரவயவயம், அது உறுப்புகளற்றது என்று சொல்லப்பட்டது. ஒருவேளை அவயவயமாக இருந்ததுன்னா, ரெண்டு மூணு பொருள் ஜாயின் பண்ணியிருந்ததுன்னா, ரெண்டு பொருள் சேர்ந்ததுனால என்னைக்காவது நாள் பிரியத்தான் செய்யும். ஏன்னா சேர்க்கும் பொழுது அது தனித்தனியாக இருந்தது, சேர்த்த பிறகு ஒன்றாக இருக்குது. எப்படி இருந்தாலும் தனியாக பிரியும். அப்படி பிரிந்ததுன்னா அது அநித்தியமாயிடுமே. ஆனால் நீயோ ஆத்மா நித்தியம் என்று சொல்கிறாய். எனவே ஆத்மா நித்தியம் என்று பௌத்தனே நீயும் சொல்வதனால் அதில் துக்கமும் இருக்கும் ஆனந்தமும் இருக்கும் என்று சொல்வதை உன்னுடைய மொழியிலிருந்தே நீ உன்னை மறுக்கிறேன் என்று சொல்கிறார். ஆத்மா நிஷ்கலம் நிர்விகல்பம் என்று முடிக்கிறார். இப்போ தர்க்கவாதியின் தண்டை, ஒருத்தன் இன்னொருத்தன் வந்து தடை செய்கிறான். இவன் வந்து நியாயவாதி, அணுவாதி, இந்த கணாதர் கௌதமர் போன்றவர்களை கூட்டத்தை சேர்ந்தவன். இங்கே பாரு, இங்கே பிரபஞ்சம் என்று சொல்வதில் உயிருடையவை உயிரற்றவை எல்லாம் இருக்குதுப்பா. அது தெரியுமா? தெரியுமே. சேதனம் அச்சேதனம் எல்லாமே திரவியங்கள் தான். தெரியுமா? நீங்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம், திரவியமே இல்லைன்னு. பாரு, பஞ்சபூதங்கள் அஞ்சு, அஞ்சு திரவியம், காலமிடம் ரெண்டு திரவியம், மனம் ஒரு திரவியம், ஆத்மா ஒன்று. ஆக மொத்தம் ஒம்பது பொருள்கள் சேர்ந்தது இந்த பிரபஞ்சம். இதில் ஒம்போதும் இருந்தால் ஒரு உடம்பு அறிவுடையதாக இருக்கும். வெறும் அஞ்சு மட்டும் காலமிடமோ சேர்ந்திருந்தால் அது அறிவற்ற ஜடம். இப்படியெல்லாம் நாங்கள் ஈஸியாக இந்த பிரபஞ்சத்தை பிரித்து புரிஞ்சுக்கிட்டோம். நீ நல்லபடியாக புரிஞ்சுக்கிட்டு போ. எல்லாமே தனித்தனி திரவியங்கள் ஒன்றாக கூடினால் ஜகத்து. ஜகத்துன்னா அறிவுடையது அறிவற்றது ரெண்டும் சேர்ந்தது.
அதுக்கு சங்கரர் சொல்கிறார், அப்படியா, உங்கள் தர்க்கப்படி ஆத்மா எப்படிப்பட்டது? திரவியம்தான், அது நித்தியம், அது தோன்றி மறையாது, எப்பவுமே இருக்கிறது, நித்தியமாக இருக்குது, உண்டாக்கப்படாததான் ஆத்மான்னு சொல்கிறோம். அப்புறம் அது அறிவற்றது, ஜடம்னு சொல்கிற. இருந்தாலும் அது இன்ப துன்பம் உடையதுன்னு நீ வந்து உன்னுடைய விளக்கத்தில் சொல்கிற. அனுமானத்தினால் இந்த ஆத்மாவை அறிந்து கொள்ளலாம். ஏன்னா நாமெல்லாம் ஆத்மாவை எப்படி அறிகிறோம் தெரியுங்களா? அனுமானத்தில் இல்லை, அபரோட்சமாக சாட்சாத்காரமாக நான் இருக்கிறேன் என்றே அறிகிறோம். ஆனால் நீ என்ன சொல்கிற? ஆத்மா திரவியம் என்பதை அனுமானத்தின் வச்சு தான் நீ கண்டுபிடிச்சி வச்சிருக்கிற. நானுங்கிற உனக்கு யோசனையே உனக்கு தோணவே இல்லை, அனுமானத்தினால் அறியப்படுவதுன்னு சொல்கிற. இதெல்லாம் சங்கரர் கொடுக்குற எதிர்கேள்வி. உன்னுடைய பேச்சுப்படி நித்தியம், ஜடம், இன்ப துன்பமுடையது, அனுமானத்தினால் அறியப்படுவது. அப்புறம் ஆத்மாவும் மனமும் சேர்ந்தால் அறிதல் நினைக்கணும். ஆத்மா மட்டும் பண்ணாது, இன்ப துன்பம் மட்டும்தான் அனுபவிக்கும். ஆனால் மனதோடு சேர்ந்ததுன்னா அது சட்டி பானை உலகம் பொருளெல்லாம் அறியும். இவ்வாறு தான் நாங்கள் வந்து விளக்குறோம் என்று சொல்கிறாங்க. இதன் அடிப்படையில் தான் சாங்கியம் போன்ற மதங்களும் மற்ற சைவ சித்தாந்த மதங்களெல்லாம் பேசுகின்றன. அதனால் இது முக்கியமான ஒரு கோட்பாடு. இங்கே எல்லாமே ஜடம்தான், ஆத்மாவும் ஜடம்தான். ஆனால் அறிவுடையது போல தெரியும். அதுக்கு சங்கர் சொல்கிறாரு, இவ்வாறு ஐந்து விஷயங்களை நீ சொல்கிற. ஆத்மா நித்தியன்னு சொன்ன இல்லையா, அது கோடி நமஸ்காரம், சந்தோஷம். ஆனால் அது சுகதுக்கம் உடையது, மாறி மாறி வரும் என்று சொல்லும் பொழுது அனித்தியம் என்று நீயே சொல்லிட்டுறியே. நித்தியமானது எப்படி மாறும்? மாறுறதை எப்படி நித்தியம்னு சொல்ல முடியும்? அது வந்து நித்தியங்க அப்படின்றான். இந்த கோல்டுங்க நித்தியம் அப்படிங்கிறான். வீட்டுக்கு போனால் பித்தளை ஆயிடுச்சுன்னு வைங்க, அது எப்படி நித்தியமாக இருக்க முடியும்? நித்தியம் கோல்டு நித்தியமாக இருக்கிறதுனால தான் நம்ம எந்நேரம் பல காலம் வச்சுருக்கிறோம். டைமண்ட் ஃபார் is எவருங்கிற சொல்கிறாங்க. டைமண்ட் வாங்கி போட்டோம்னா எத்தனை காலம் வேணாலும் அதுக்கு ஒரே விலை, கெட்டு போகாது, தேவான இருக்காது, எதுவும் இருக்காதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு நித்தியம்னு பேர். நீங்கள் வந்து ஆத்மா நித்தியம்னு சொல்கிற, ஆனால் சுகமாக இருக்கும் துக்கமாக இருக்கும்னு மாறி மாறி போச்சுன்னு சொன்னால் அது அநித்தியம் என்று கூறிவிட்டாய். அதில் உன்னுடைய பேச்சு அடிபட்டு போகிறது. அப்புறம் ஆத்மாவின் தன்மை சுகதுக்கம் என்றால் மோட்சம் என்பதே இல்லாமல் போயிடுமப்பா. என்னோட தன்மையே அதுக்கு சுகதுக்கம், அது எப்படி வந்து சுகமாக மட்டுமே இருக்க முடியும்? அதனுடைய தன்மை அது தன்மை அது மாற்றிக்க முடியாது. அப்போ இன்னொரு தன்மைக்கு அது மாற வேண்டி வரும். அது அது வந்து மோட்சமாகாது. அது இன்னொன்று தன்மையாக மாறிடுச்சுன்னா அது வேறு ஒரு பொருளாயிடும். இந்த தன்மை உடையது இன்னொரு தன்மை உடையதுன்னா அது வேற ஒரு பொருளாயிடும். அப்போ நான் மோட்சம் அடைந்து நீ சொல்ல முடியாது. எனவே ஆத்மாவின் தன்மை சுகதுக்கம் என்பது மோட்சத்திற்கு இடையராக இருக்கும். ஆத்மாவை அனுமானத்தில் அறியலாம்னு சொன்னேன். ஆத்மாவை அனுமானத்தினால் அறிய முடியாது. ஒரு பொருளை அனுமானத்தில் அறியணும்னா பிரத்யட்சமாக பார்த்திருக்கணும்.
வீட்டில் நெருப்பு பக்கத்தில் புகை இருக்கிறத பார்த்தா பிரத்யட்சமாக பார்த்த வச்சு தான் தூரத்தில் புகையை வச்சு அங்கே நெருப்பு இருக்குதுன்னு உன்னால் சொல்ல முடியும். அப்போ நீ அனுமானத்தில் ஆத்மாவை பார்த்தேன்னா நீ வேற எங்கேயாவது ஒரு இடத்துல அதை நீ பிரத்யட்சமாக பார்த்துருக்கணும். அப்படி நீ பிரத்யட்சமாக பார்த்துருக்கிறன்னா உனக்கு எதுக்கு ஆத்மா அனுமானம்? அதனால் இல்லை இல்லை அறிகின்ற குணம் இருக்கிறத வச்சுக்கிட்டு அறிகின்ற ஒரு பொருள் இருக்குதுன்னு நான் அனுமானம் செய்யலாம். ஏன்பா அறிகின்ற பொருள் இருக்கிறது ஒன்றே ஒன்று தான், ஆத்மா தான். இன்னொரு பொருள் அனுமானம் காட்டுறதுக்கு உனக்கு எதுவுமே இல்லை. அப்போ அறிகின்ற பொருள் இருக்கும் பொழுதே நீ அனுமானத்தில் என்ன பார்க்க முடியும்? அறிகின்ற பொருள் அங்கே இருக்குதே, அதுக்கு எதுக்கு அனுமானம் பண்ணுற? இல்லை இல்லை இங்கே அறிகிற பொருள் இருக்கா? நீ இல்லைப்பா, நீ தான் அறிகின்ற பொருள், நீ தான் ஆத்மா, நீ அறிந்து கொண்டே இருக்கிறாய், நீ அதனால் உனக்கு அனுமானம் தேவையே இல்லை என்று அனுமானம் எதற்கு? அடுத்ததாக ஐந்தாவது அவன் ஒரு சொன்னான் இல்லையா, ஆத்மாவும் மனமும் சேர்ந்து சேரும்போது அறிதல் ஏற்படுகிறது, இரண்டும் திரவியம். இங்கே பாருங்க, இது ஆத்மா, இது மனம். இந்த மனதுக்குள்ளே இந்த ஆத்மா உள்ளே போயிடுச்சுன்னா இப்போ அறிவு வந்துடும். இப்போ இது பிடிச்சுன்னா இதால் அறிய முடியாது அப்படின்னு நீ நினைக்கிறேன். ஏன்னா அவனுக்கு மனதுக்கு அறிவு தருவது ஆத்மான்னு சொல்லணும்னு ஆசைப்படுறான். அது தனித்தனியாக பிரிக்கிறான். இரண்டும் திரவியம். ஆனால் நீ என்ன சொல்கிற, இந்த மனமும் ஆத்மாவும் அமூர்த்தம்னு உன்னுடைய கோட்பாடில் சொல்லியிருக்கிற. பஞ்சபூதங்களெல்லாம் கூட நீ வந்து கண்ணால் பார்க்கலாம் தொடலான்னு சொல்லியிருக்கிற. காலம் இடத்தையும் கூட ஏதோ ஒரு முறை சொல்கிற. ஆனால் உண்மையாக நீ சொல்கிற மனம் என்கின்ற திரவியம் கண்ணுக்கு தெரியாது, ஆத்மா என்ற திரவி திரவியங்கிற ஆனால் கண்ணுக்கு தெரியாதுங்கிற, அமூர்த்தம் என்று சொல்கிற. ரெண்டு கண்ணுக்கு தெரியாத வடிவமே இல்லாதது. கண்ணுக்கு தெரியாவிட்டால் கூட சிலதெல்லாம் வடிவம் இருக்கும். ஆனால் அமூர்த்தம்னு சொன்னால் வடிவமே இல்லாதது. வடிவமே இல்லாதது எப்படி திரவியம்னு சொல்கிற? அப்படி நீ சொன்னாலும் கூட ரெண்டு வடிவமற்றது எப்படி ஒன்றாக சேர முடியும்? ரெண்டு ஆகாயம் ஒன்றா சேர்ந்ததுன்னு சொல்ல முடியாது. ரெண்டு வடிவமே இல்லாத சேர்ந்ததும் உனக்கு பார்க்கவும் முடியாது. அது சேர்றதுக்கு ஏதாவது நான் சேர்ந்தேன் அப்படின்னு, இப்போ கை இருக்குது, இந்த விரல் கரெக்டாக சேர்ந்துடுச்சு, ஜிப் இருக்குது, தனித்தனியாக இருக்குது, அப்படி சேர்த்தோம்னா ரெண்டும் சேருது, பிரியுது. அப்போ ரெண்டுத்துக்கும் சேர்வதற்கும் இணைவதற்கும் ஏதோ ஒரு உறுப்புகள் இருக்குது. உறுப்புகள் இருந்தாலே மூர்த்தம். நீயே அமூர்த்தங்கிற, அது எப்படிடா நீ சேர்க்க போகிற? அமூர்த்தங்கள் எப்படி சம்யோகம் ஆகும்? இரண்டும் சேர வேண்டும் என்றால் இரண்டுக்கும் வடிவம் இருக்க வேண்டும். என்னதுவே உன்னுடைய ஐந்து தர்க்கங்களையும் தவிடு பொடி ஆயிடுச்சு. அவர் என்னென்ன ஐந்து சொன்னார்? நித்தியம், ஜடம், இன்ப துன்பமுடையது, அனுமானத்தை அறியக்கூடியது, ஆத்மா மனம் சேர்ந்ததுன்னு சொல்கிறார். எல்லாமே தர்க்கவாதிகள் தர்க்கப்படியே சங்கரரும் அவங்களுடைய தர்க்கத்தை வைத்தே அவங்களுக்கு நிராகரி. எந்த இடத்துலையும் சாஸ்திரத்தையோ வேதத்தையோ அவர் பயன்படுத்தவே இல்லை. இதுதான் சங்கரனுடைய மிக சிறந்த மகாத்மித்தியம், அவருடைய உயர்ந்த அறிவு என்பதை நம்ம புரிந்து கொள்கிறோம்.
இன்னொரு தடை வரான். இவன் வந்து ஜைன மதத்தை சேர்ந்தவன். இவர்களுக்கு மூன்று விதமான அளவுகளை கொடுப்பாங்க. உலகம்ங்கிறது ஒன்று அணுவாலயம் விபுவாலும் ஆத்மாவிலும் ஆக்கப்பட்டது என்று அவர் சொல்கிறார். உலகம் அணுவாக சிறுசாக இருக்குமா, விபுவாக பெருசாக இருக்குமா, ஆத்மாவாக இடைப்பட்டதாக இருக்குமா? இந்த இடைப்பட்ட ஆத்மா எதுக்குள்ளே இருக்குதோ அந்த அளவுக்கு அது விரிந்துடும். எறும்புக்குள்ளே இருக்கிற ஆத்மா எறும்பளவு இருக்கும், மனிதனுக்குள்ள ஆத்மா மனிதன் அளவு இருக்கும், காத்தடிச்சு நிறைச்ச மாதிரி. யானைக்குள்ளே இருந்தால் யானை அளவு இருக்கும். அதனால் ஆத்மாவை நான் மோட்சம் அடையணும்னு சொன்னால் உடம்பு எவ்வளோக்கு அவ்வளோ சிறுசாக்கிறோமோ அவ்வளோ நல்லதுன்ட்டு அவங்க ஒன்றுமே சாப்பிட மாட்டாங்க. விரதம் இருப்பார்கள், ஒல்லியாக இருப்பார்கள். இந்த உடம்பையே ஆத்மாவாக அளவுக்கு குறைக்கணும் அப்படின்ட்டு சொல்கிறார்கள். அது சங்கரர் ஒன்றுமே சொல்லலை. இது உன்னுடைய கபோல கற்பனை, உன்னுடைய மண்டையிலேருந்து தோற்கின்ற சுத்த கற்பனை தான், இதுக்கு ஆதாரமும் இல்லை, இதை வச்சுட்டு ஒரு பயனும் இல்லை என்று இவ்வாறு இந்த பிரவேச ஸ்ருதியினுடைய விளக்கத்தை நிறைவு செய்கிறாய். நாம் அடுத்த வகுப்பில் மீண்டும் சந்திப்போம்.